அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான புளிக்காய்ச்சல் ரெசிபி, அதை வச்சு எப்படி நம்ம சூப்பராக புளியோதரை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய டிப்ஸோடு இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
கடாய் ரெடியாக இருக்குது. நம்ம 2 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 50 கிராம் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் போல் எடுத்து பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுது. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் ரெடியாக இருக்குது. நம்ம 100 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளிக்காய்ச்சலுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாதான் நல்ல வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்தாதான் புளிக்காய்ச்சல் ரெடியாக இருக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு ரெடியானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, வரமிளகா சேர்த்துக்கோங்க. 4 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. பண்ணி விட்டுப்போம் கொஞ்சம். பருப்பு எல்லாமே வந்து ரெடியாக எடுத்து பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்து போனோம். 2 கைப்பிடி உப்பு சேர்த்துக்கோங்க. நாங்கள் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். வந்து விட்டு போனோமா இந்த புளி தண்ணி வந்து குடிக்கணும். இந்த புளி தண்ணி வந்து வத்துற வரைக்கும் இது ரெடி ஆகட்டும். புளி தண்ணி முக்கால்வாசி எடுத்து பாருங்கள். இப்போ இதில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச பொடியை வச்சுருக்கோம், அதை நம்ம இதோட சேர்த்துப்போம்.
கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொதிச்சு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகணும். பாருங்க, எல்லாம் வத்தி பேஸ்ட் மாதிரி ஆயிடுத்து. நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துப்போம் லாஸ்ட்டாக. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க எல்லாமே. அவ்வளோதான். வெல்லத்தை கலந்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இந்த புளிக்காய்ச்சலை வந்து ஈரமே இல்லாத ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரை வச்சு வெளியே ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 4 to 5 months நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா புளிக்காய்ச்சல் பேஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.
ஒரு பாத்திரத்தில் சூடான சாதத்தை சேர்த்துக்கோங்க. சாதம் உதிரி உதிரியாக இருக்கணும். சாதம் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளிக்காய்ச்சல் பேஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து விட்டுப்போம். இந்த புளிக்காய்ச்சல் பேஸ்ட் வந்து எல்லா சாதத்தோடையும் இண்டாகி சேர்ந்து வரணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. புளியோதரை சூப்பராக ரெடி ஆகிடுது. நீங்கள் இந்த புளிக்காய்ச்சலை செஞ்சு வச்சுருந்தா போதும். எப்போனாலும் நீங்கள் வந்து சாதம் மட்டும் வடிச்சுண்டு அதில் வந்து நீங்கள் புளியோதரை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப வசதியாக இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாக எல்லாருமே இந்த புளிக்காய்ச்சல் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை வச்சு எப்படி புளியோதரை வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.